வணக்கம் மக்களே! முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளுக்கு தான் நம்ம பயணம் பண்ண போறோம். அறுபடை வீடுகள்ல ஒன்றான பழனி முருகன் கோயிலுக்கு தான் இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போறோம். இந்த பழனி முருகன் கோயில் முருகரை எப்படி தரிசிக்கலாம், அது பயணம் எப்படி பண்ணலான்றதையும், இந்த பழனி முருகன் கோயிலோட வரலாறையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பழனி மலை நானூற்றம்பது அடி உயரம் இருக்கும். இங்கே பக்தர்கள் வந்து அறுநூத்தி தொண்ணூறு படிகள் ஏறி வந்து அந்த பழனி முருகனை வந்து தரிசிக்கலாம். நம்ம கீழ இருந்து அந்த மலையை பார்க்கும்போதே அந்த பழனி முருகனே நம்மளுக்கு காட்சி கொடுத்த மாதிரி இருக்கிற இந்த காட்சியை நீங்க பார்க்கலாம். அவரோட அருள் உங்க எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த பழனி மலையில முருகப்பெருமான் குழந்தை வடிவில் காட்சி தருகிறார். குழந்தை வடிவத்துல பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இப்ப நம்ம இங்க பழனி மலைக்கு போனோம்னா அங்கிருந்து குதிரை வண்டி, ஷேர் ஆட்டோ அந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம பழனி முருகன் கோயில் அடிவாரத்தை அடையலாம். இப்ப இந்த குதிரை வண்டியில நம்ம போகிற போறதுக்கு முன்னாடி இந்த குதிரை வண்டியை பத்தியும், இது எப்படி முன்னாடி காலத்துல எல்லாம் எப்படி பயணத்துக்கு நம்மளுக்கு பயன்பட்டுச்சு, இப்ப நம்ம நிறைய இடங்கள்ல பார்க்கறதே கஷ்டம். இந்த குதிரை வண்டியை பத்தி நம்ம இன்னும் நிறைய தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
டிக்கெட்டு முந்நூறுரூவாய்க்கு விற்கிது, கொள்ளு தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு விற்கிது, கோதுமை அறுபது ரூபா, ரெண்டு ரூபா, தவிடு இருபது ரூபா. இதெல்லாம் போக அதுக்கப்புறம் எங்கள் குடும்பத்துக்கு சம்பாதிக்கணும். இன்னைக்கு தொழில் பாரம்பரியம் அழிய விடக்கூடாதுன்றதுனால நடத்திட்டு இருக்கோம்.
நீங்க இந்த மாதிரி பாரம்பரியத்தை பாதுகாக்கிறது எங்க எல்லாருக்கும் பெருமையா இருக்கு. அது மூலமா உங்களுக்கும் நல்ல நல்ல நன்மைகள் நடக்கும். ரொம்ப நன்றி.
இந்த குதிரை வண்டியில நம்ம பயணத்தை ஆரம்பிக்க போறோம். குதிரை வண்டியை நம்ம பார்க்கும்போது இது வந்து நிறைய இடங்கள்ல நம்மளுக்கு வந்து பார்க்கறதுக்கே ஒரு அரிதான விஷயமா இப்ப மாறிடுச்சுன்னு சொல்லலாம். இந்த குதிரை வண்டி நம்மளை வந்து செவன்டி சிக்ஸ்டீஸ் அந்த மாதிரி அந்த காலகட்டத்துக்கே கூட்டிட்டு போச்சுன்னு சொல்லலாம். அந்த குதிரை வண்டியில அந்த குதிரை வண்டியோட சவுண்டோட நம்ம இப்ப அந்த பழனி முருகனை தரிசிக்க போக போறோம். வாங்க எங்க கூட சேர்ந்து டிஜிட்டலா நீங்களும் பழனி முருகனை தரிசிங்க.
இங்கதான் நிறைய குதிரை வண்டியை பார்க்க முடியும்னு சொல்லுவோம் நம்ம.
இப்ப நம்ம குதிரை வண்டியில பயணம் பண்ணி மலை அடிவாரத்துக்கு வந்துட்டோம். இங்கேருந்து நம்மளுக்கு கவர்மெண்ட் வந்து ஃப்ரீயாக வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து நம்ம அந்த ரோப் கார், விஞ்ச் அதெல்லாம் வந்து போகிறதுக்கான டிக்கெட் வாங்குற இடம், அந்த பயணம் மலைக்கு ஏறுறதுக்கான அந்த இடத்துக்கு போயிடலாம். இப்போ நம்ம இங்கே இருக்க இடத்துல இருந்து படியில் யானை பாதையில் வந்து பயணம் பண்ணி பழனி முருகனை வந்து தரிசிக்கலாம். அப்படி இல்லாட்டி இதுலலாம் வந்து நம்ம இந்த காரில் வந்து பயணம் பண்ணி அந்த ரோப் கார், விஞ்ச் அது வந்து கொடுக்குறதுக்கான இடத்துக்கு போகலாம். நாங்கள் போயிருந்தப்போ வந்து பயங்கர வந்து ரஷ்ஷாக இருந்துச்சு, கூட்டமாக இருந்தனால அங்கே வந்து நாங்கள் ரோப் கார் இதெல்லாம் வந்து போகலை. உங்களுக்கு வந்து அந்த இடத்த காட்டுறோம். ரோப் காரில் வந்து பயணம் பண்ணுறதுக்கு விஞ்சுக்கும் இந்த இடத்துக்கு தான் வரணும். இங்கே நீங்கள் வந்து டிக்கெட் எடுக்கணும். இங்கே வந்து உங்கள் ஃபோனை சப்மிட் பண்ணிவிட்டு அங்கே அதுக்கான டிக்கெட்டை வந்து எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கப்புறம் இங்கே இப்போ நம்ம இந்த அடிவாரத்துக்கு மறுபடியும் வந்துட்டோம். நாங்கள் வந்து ஸ்டெப்ஸில் தான் நம்ம ஏறி பயணம் பண்ண போகிறோம். இங்கே வந்து நம்மளோட மொபைல் வந்து அலௌடு கிடையாது. மலையில் கீழேயே வந்து நம்ம சப்மிட் பண்ணிட்டு போயிடணும். அது எல்லாமே அதை வைக்கிறதுக்கான லாக்கர் இருக்குது.
இப்போ அந்த பழனி முருகனை வந்து நம்ம தரிசிக்கலாம். பழனி முருகரை பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். பழனி முருகர் வந்து நவகிரகங்களை உள்ளடக்கியவர். அதனால வந்து நம்மளுக்கு நவகிரக தோஷம் வந்து இங்கே போனால் விலகும் அப்படின்னு நம்பப்படுது. நம்ம பழனி முருகர் வந்து நிறைய நன்மைகள் செய்வார். நம்ம வேண்டியதெல்லாம் கொடுக்குற அந்த முருகப்பெருமானை நீங்களே பார்க்கலாம். இங்கே அந்த பழனி முருகரோட அருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். பழனி மலை வந்து நானூற்றம்பது அடி உயரம் இருக்கும். அதை வந்து நம்ம இப்போ வந்து படியிலே வந்து பயணம் பண்ணி போக போகிறோம். இதில் வந்து குழந்தை வடிவில் வந்து பழனி முருகர் காட்சி தர்றது மட்டும் இல்லாமல் சித்தர்கள் வாழ்ந்த இடமாகவும் கருதப்படுங்க. நிறைய சித்தர்கள் இருந்தாங்க. அந்த இடமாகவும் இந்த பழனி மலை வந்து பல அற்புதங்களை கொண்டிருக்கு. இங்கே வந்து பக்தர்கள் வந்து காவடி எடுத்து வரதை பார்க்கலாம். அது மாதிரி பாத யாத்திரையும் பழனி முருகனுக்கு வருவாங்க. பழனி மலை வந்து முன்னாடி பொதினி மலை அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. முருகப்பெருமான் வந்து ஞான பழத்துக்கு கதை வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஞான பழம் அவருக்கு கிடைக்காதனால இங்கே வந்து துறவரம் பூண்டு ப பழனி மலைக்கு வந்துட்டார், குடியேறினார் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பழனி அப்படின்ற சொல் வந்து பழனி அப்படி என்றானது அப்படின்ற கதைகளும் கூறப்படுது. இன்னும் பல கதைகளை உள்ளடக்கியது மட்டும் இல்லாமல் பல அற்புதங்களை கொண்டது தான் இந்த பழனி மலை. இந்த பழனி முருகனோட அருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். அடுத்தடுத்து நம்ம முருகரோட அறுபடை வீடுகள் ஒவ்வொன்றா பயணம் பண்ணி அந்த முருகப்பெருமானோட தரிசித்து அவருடைய அருள் பெறலாம்.